Hello friends, THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரியான ஒரு வத்தல் தாங்க. இந்த வத்தல் வந்து ஜவ்வரிசி வத்தல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸும் செய்கிற மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன இதையும் உங்களுக்கு நான் கரெக்டாக சொல்லியிருக்கேங்க அளவு. இப்போ இதுக்கு ஒரு கப் மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு ரெண்டு கிடைக்குதுங்க. அதே மாதிரி சைஸ்லேயும் பெருசு சின்னதுன்னு வருது. இது கொஞ்சம் அதாவது பெரிய சைஸு. அது வந்து நம்ம ஒன்று வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் சும்மா கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும். மாவு ஜவ்வரிசிங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவும் வெந்துருங்க. இப்போ இதுக்கு வந்து அஞ்சு கப்பு தண்ணி விடணுங்க. அஞ்சு கப் தண்ணி ஊற்றி நான் இப்போ வேக வச்சிட்ருக்கேன். அது கண்ணாடி மாதிரி வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். சைட் பை சைடு நம்ம என்ன பண்ணுறோம், மாவு இதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு இப்போ ஜவ்வரிசி எடுத்ததுக்கு மூணு கப்பு பச்சரிசி மாவு அளந்து அதே மாதிரி நம்ம எந்த மெஷரிங் கப் நீங்கள் எது வேணாலும் கப்போ டீ கிளாஸோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அது ஒன்று போட்டிங்கன்னா ஒன்றுக்கு அஞ்சுங்கிறதாங்க கணக்கு. நம்ம இப்போ ஒரு ஜவ்வரிசி போட்டோம், மூணு பச்சரிசி மாவு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை வந்து தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து ஒரு மூணு சிட்டிகைலேருந்து நாலு சிட்டிகை வரைக்கும் போட்டுக்கிறேங்க. இந்த அளவுக்கு நம்ம அரை டீஸ்பூன் கூட வச்சுக்கலாம் கணக்கு. இப்போ இதுக்கு நம்ம உப்பும் போட்டாச்சு, பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம், கருப்பு எள் இது வந்து க வெள்ளை எள் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்குங்க. கருப்பு எள் எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஜீரகம் வந்து அதுவும் வந்து இப்போ கருப்பு எள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூனுங்க. இப்போ தனியாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த ப மாவு கரைசலை நம்ம அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு, இந்த சின்ன குழந்தைங்க பல் முளைக்கி முளைச்சிருக்குல்ல புதுசாக, இப்போ ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு மாதத்துல முளைச்சிரும். அதுக்கப்புறம்லாம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு அதுங்களுக்கு ஆசைப்பட்டுட்டே இருக்கும் குழந்தைங்க. அதாவது வாயில் வச்சு மென்னுட்ருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது தோணும் அதுங்களுக்கு. நம்ம ஈவினிங் டைமில் இது வந்து உங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து இந்த செரிமானத்துக்குள்ள பொருள் எல்லாமே போட்டிருக்கோம், ஈஸியாக இருக்கும். இது வந்து மென்று அதுங்க சாப்பிட்றதுக்கு அந்த ரெண்டு பல்லை வச்சு அதுங்க நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த வத்தல். முறுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க அந்த குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில். அப்போ நம்ம முறுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குமேனு பயப்படுவோம்ல, அந்த மாதிரி இது இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு இதுதாங்க. இதில் நம்ம காரம்லாம் எதுவுமே போட போகிறதில்ல. நான் இப்போ மிளகா பேஸ்ட்டெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த பச்சரிசி மாவை கரைச்சி வச்சதை கலந்துக்கலாங்க.
இப்போ மொத்தமாக நம்ம வந்து ஜவ்வரிசி அந்த பச்சரிசி மாவு இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா நாலு கப்பு வருதுங்க. அப்போ நம்ம தண்ணி வந்து அஞ்சுன்னு சொன்னேன். அதனால் ஒன்றுக்கு அஞ்சு அப்படின்னாக்கா நம்ம நாலு கப் போடுறதுக்கு இருபது கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நான் இப்போ நான் இன்னுமே கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன் பாருங்கள். இருபது கப் தண்ணி மொத்தமாக இந்த அளவில் வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. கிண்டுறதும் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம்லாம் போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல் அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு நீங்கள் விட்டிங்கனாலே சட்டுன்னு வெந்து போயிடுங்க. இது தண்ணி மட்டும் கரெக்டான அளவில் வச்சுட்டிங்கன்னா பிகினர்ஸ்க்குமே ஈஸியாக வந்துடும். இது வந்து நம்ம தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்க்கணும், வெந்துருச்சா வேகலையாங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு அதையுமே செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எப்படி வெள்ளையாக அப்படியே அந்த மாவு இருக்குது பாருங்கள், இன்னும் பச்சை தன்மை மாறாமல் இருக்குது பாருங்கள். வெந்தோன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். இப்போ இது வந்து ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ரொம்ப ஹையில் அடுப்பு வச்சுருந்தீங்கன்னா மட்டும் நம்ம வந்து அடிக்கடி கிண்டுற மாதிரி இருக்கும், கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் சிம்லேயும் வச்சுட்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், கிளறி விட்டிங்கன்னா போதும். இப்போ நான் உங்களுக்கு அந்த வெந்ததுக்கப்புறம் உள்ளதை காட்டுறேன். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடுச்சுங்க அன்னைக்கு. இங்கே பாருங்கள், இப்போ கண்ணாடி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தமாகுது. நான் உங்களுக்கு கை வச்சு ரெண்டு ஸ்டேஜில் காமிச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். அந்த கிளிப்பிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு தொட்டு த பார்க்கணுங்க. கையில் ஒட்டுச்சு அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இப்போ தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இப்படி ஒட்டுச்சுங்க. இப்போ செகண்ட் டைம் பண்ணுறேன் பாருங்கள். மறுபடியும் தண்ணி தொட்டுட்டு நான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்துச்சுனாலே உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று நல்லா கிளாஸ் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டையுமே வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது எப்படின்னா நம்ம வந்து வீட்டிலையே இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக அளவில் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய தாம்பாளத்தட்டு இருந்துச்சுன்னா அதில் ஒரு துணி போட்டு நல்லா ஈரம் பண்ணிட்டு தான் துணியை போட்டுக்கணுங்க. அப்போ தான் ஈஸியாக நமக்கு எடுக்க வரும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டு உள்ளேயே உட்காந்து நம்ம ஃபேனுக்குள்ளேயே உட்காந்து இந்த மாதிரி வெயிலில் உங்களால் போய் ரொம்ப நேரம் போட முடியாது மாடியில் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி வீட்லேயே தாம்பாளத்தில் போ ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னாக்கா வெயிலில் டேரெக்டாக வச்சுட்டு வந்துடலாம். இல்லை என்னால் போக முடியும், நான் அங்கேயே போய் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக அங்கேயே போய் சன்லைட்டு கீழே நம்ம வந்து போட்டு வந்துடலாங்க. நம்ம அளவு எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அந்த நீங்கள் வந்து எப்படி போடுறீங்கங்கிறது. என்னடா ஃபஸ்ட்டு எடுத்துன்னு இப்படி குண்டாக ஊற்றுறாங்களே, நல்லா நிறைய மாவு எடுத்து ஊற்றிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. அது அந்த மாதிரி இருக்காதுங்க. காஞ்சோன்னு பாருங்கள், அப்படியே மெல்லிசாக கண்ணாடி மாதிரி ஆகிடும். இந்த பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக. இது வந்து நான் மாடியில் மொட்டை மாடியில் போயும் போட்டு பார்த்தேன். தாம்பாளத்தில் பத்தலைங்க. அதனால் நான் மொட்டை மாடிலையும் போய் ஒரு செட்டு போட்டுட்டேன்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு அப்படியே வீணாக போகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம தாம்பாளத்தில் போடுறதுக்கு இப்போ நான் உங்களுக்கு தண்ணி தெளித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து போட்ட அன்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து அதை எடுத்துடணும். எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து காய வச்சு வச்சுக்கணுங்க. இதோடு நம்ம அப்படியே தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டோம்னா தான் நம்மளால் ஈஸியாக அதை எடுக்க வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இப்போ எடுத்துடணும். பாருங்கள், உங்களுக்கு உள்ளே வந்து ரொம்ப காயாமையும் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு நாள் தான் ஆயிருக்கு. இப்போ அதை வந்து நம்ம மறுநாளும் போய் இந்த மாதிரி காய வச்சிங்கன்னா தான் வெயிலில் இந்த மாதிரி நல்லா காஞ்சு வரும். இங்கே பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி ஆகிடும். இதில் நம்ம காரத்துக்கு எதுவுமே போடலைங்க, வெறும் உப்பு சுவை மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இது நம்ம சைஸ் ரொம்ப சின்ன சின்னதாக நீங்கள் போட்டு போட்டிங்க அப்படின்னாக்க எண்ணெய் ரொம்ப வச்சு வறுக்கணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. ரொம்ப பெரிய பெரிய அப்பளம் மாதிரிலாம் சைஸ்லலாம் சில பேர் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டோம்னா கொஞ்சம் நம்ம எண்ணெய் கூட வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி வறுக்கிறதுக்கு. இப்போ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக எப்படி முடிஞ்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரியான இதெல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலுக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அப்போ தான் மோட்டிவேஷனாகவும் இருக்கும் நமக்கும். இன்னும் நிறைய ரெசிபிஸ் போடணுன்னு தோணும். இந்த பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிடும் நாக்கில். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்புறம் கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.